மரிய வாழ்க. இன்றைக்கு உங்கள்கிட்ட அடைக்கல அன்னை பற்றி நான் சொல்ல போறேன். 18,000 கிலோ எடை, 53 அடி உயரத்துல இருக்கிறாங்க இந்த அடைக்கல அன்னை. ஆசியாவிலேயே இந்த ஒரு சுரூபம் தான் மிக உயரத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிருக்காங்க. எங்க இருக்கிறாங்க அப்படின்னா அரியலூர் மாவட்டத்துல ஏலக்குறிச்சி அப்படின்ற ஊர்ல இருக்கிறாங்க. நிறைய பேர் நீங்க நிச்சயமா பார்த்திருப்பீங்க, அம்மாவை போயிட்டு விசிட் பண்ணிருப்பீங்க. ஓகே, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன தகவல். இங்க இருக்கிற அம்மா வந்து எப்படி வந்து மக்களுக்கு வந்து உறுதுணையா இருக்கிறாங்க அப்படின்னா, வந்து போற எல்லாருக்குமே வந்து ஒரு அடைக்கலம் தருகிற அன்னையாக, ஆதரவு தருகிற ஒரு அன்னையாக இருக்கிறதா மக்கள் சொல்றாங்க. பிளஸ் இங்க வந்து ஒரு மாதா குளம் இருக்குது. அந்த மாதா குளத்துல இருக்கிற புனித நீரும் புனித மண்ணும் வந்து பல நோயிலிருந்து விசுவாசிகளை வந்து குணப்படுத்துறதா சொல்றாங்க. சரி, இந்த ஆலயம் எப்படி அங்க உருவாக்கப்பட்டது? இத்தாலியில பிறந்து தமிழ் கத்துக்கிட்டு நிறைய தமிழ் நூல்கள் எழுதின புனித வீரமா முனிவர் அவர் தான் வந்து இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு இப்பதான் வந்து இந்த அன்னையின் சுரூபம் வந்து வைக்கப்பட்டுச்சு. இது வந்து அன்னையின் சுரூபம் வந்து என்ன ஒரு ஃபேமஸ் அப்படின்னா, வெண்கலத்தால செஞ்சிருக்கிறாங்க அம்மாவோட சுரூபத்தை. எப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு ஆசை இருந்துச்சாம், அதாவது நம்ம ஊர்ல இருக்கிற மாதா வந்து எந்த இடத்துலயும் இல்லாத மாதிரி ஒரு ஸ்பெஷலா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காங்க. ஸோ வெண்கலத்துல நம்ம மாதா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. அதுக்கு பிறகு எப்படி வெண்கல மாதா செய்யறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது அருட்தந்தை அவரோட ஆலோசனைப்படி மக்கள் அவங்கவுங்க வீட்டுல உள்ள பித்தளை பாத்திரங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளோ கிலோ பித்தளை பாத்திரம் இருந்துச்சோ எல்லாத்தையும் கொண்டு வந்து அதெல்லாம் ஒண்ணு சேர்த்து அதை உருக்கி அதனால செய்யப்பட்டதுதான் இந்த வெங்கல மாதா சுரூபமா. அப்பனா ஒவ்வொரு பங்குல உள்ள பக்தர்களோட அந்த ஒரு ஒத்துழைப்பு பங்களிப்பு அந்த மாதா சுரூபம் அமைக்கப்பட்டதுல இருக்குது. இப்போ வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த அடைக்கல அன்னை நான் சொன்னது போல இந்த மாதா குளத்துல உள்ள அந்த தண்ணீரும் அந்த புனித மண்ணும் பலரை வந்து நோயிலிருந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாட்சிகள் சொல்றாங்க. அதற்கு பிறகுதான் நான் வந்து இந்த மாதாவோட வரலாறு பற்றி படிக்க ஆரம்பிச்சேன். 11 வருஷத்துக்கு முன்பு நானும் ஒரு முறை போனேன். பட் அப்பெல்லாம் எனக்கு ரொம்ப ஹிஸ்டரி தெரியாது. நான் போயிட்டு ப்ரேயர் மட்டும் பண்ணிட்டு வந்தேன். அன்பான மாதாவின் பிள்ளைகளே, அரியலூர் மாவட்டம் ஏலக்குறிச்சி பக்கம் போனீங்கன்னா அம்மாவை போயிட்டு மீட் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா அந்த மாதா குளத்தை நீங்க போயிட்டு பார்த்துட்டு வாங்க. லைக் அண்ட் கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் ஏற்கனவே போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு மாதாவை பற்றி தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. இறையாசிரியர் உங்களுக்கு நன்றி.